அண்ணன் அரசியலுக்கு வரதுனால நாங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வெற்றிகரமாக வந்துருவார். இதுக்கு மேலேயும் நாங்க எதிர்பார்க்கிறோம். சீக்கிரமா நாங்க எல்லாத்தையும் அண்ணன் மேல மேல கொண்டுட்டு வந்துட்டுவோம்.
அன்னைக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ 100 இளைஞர்களை கொடுத்தாரு. இன்னைக்கு என் தளபதி கிட்ட கோடிக்கணக்கான இளைஞர்களை கொடுத்து இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கி எடுத்து அடுத்தது தமிழகத்துல தளபதி முன்னேற்ற கழகம் தான், எங்கள் மக்கள் கழகம் தான். இன்றைக்கு இல்ல என்றைக்குமே இன்னுமே இருந்த பூமியை வைகுண்டத்துக்கு கொண்டாந்தாரு. ஒவ்வொரு இளைஞரும் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், என்ன நடக்கும் ஏது நடக்கும். இனிமே எல்லாரும் நல்லதா நடக்கும், எல்லாமே வெற்றி கழகம் தான். எங்களுக்கு தமிழக வெற்றி கழகம்.
வந்தாலும் வரலாலும் அது மேட்டர் கிடையாது. அண்ணன் தான், ஒரே தளபதி மட்டும்தான். தெறிக்க விடலாமா? அண்ணன் தான். ஒரே தெறிக்க விடலாமா? நாம காட்டுவோம். என் கூட நடிச்சிருக்கீல்ல, அப்புறம் நாங்க தெறிக்க விடாம இருப்போமா? மக்கள் நம்ம எல்லாம் நான் இல்ல, நீங்க இருக்கீங்க, நீ பண்ணணும் வேணாம்னு சொல்ல மாட்டேன்னு விஜயகாந்த் பேசணும் வேற மாதிரி. ஆமா, இன்னொன்னு நான் கண்டிப்பா நான் தாராளம் இருக்கு. அண்ணன் கண்டிப்பா பாப்பீங்க. ஆனா என் ஊர்ல 700 ஓட்டு இருக்குண்ணா, 700 720 ஓட்டு இருக்கு, 723 ஓட்டு இருக்கு. சூரா பண்ணோம்னா அந்த ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான். என் மக்கள் இந்த தண்ணி அதுவுமே பழக மாட்டேன், அது மாதிரி கிடையாது. இதான் வாழ்க்கைனா அது நீ பண்ணுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். இந்த ஆட்சி நம்மளுக்கு அது மக்களே, இந்த ஆட்சி நம்மளுக்கு தானே, இந்த ஆட்சி நம்மளுக்கு தானே. ஹலோ அண்ணா, வாங்க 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 அண்ணா வாங்க.
விஜய் இவ்வளவு பேர் கேள்வி பண்ணாங்க, விஜய் முற்றுப்புள்ளி வச்சு இந்த அரசு இவ்வளவு இது பண்ணுது. இந்த அரசுக்கு ஒரு முடிவு கட்டதான் தளபதி கண்டிப்பா இந்த கட்சி ஆளுநர் தளபதி தான் வருவார். தளபதி தான் அடுத்த முதலமைச்சர், கன்ஃபார்ம் தளபதி தான்.
நடைபெற சேவை வந்து எல்லாமே அருமையா இருக்கும். இந்த நாட்டுல வந்து சில பிரச்சனைகளை வந்து படத்துல காட்டுறதை விட செம்மையா நேரில் வந்து சொன்னார்னா இன்னும் அருமையா இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி தளபதி ரசிகர் நான் ஒரு மாதிரி ஒரு செயல் பண்ணி முடிவிடுறேன், கொஞ்சம் கோச்சுக்காதீங்க.
தளபதி வந்து மக்கள் இயக்கம், இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கமா செயல்பட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகமா ஒரு கட்சியை உருவெடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இன்னைக்கு உணர்ச்சி வசமா பேச வேண்டிய இடத்துல வந்தாச்சு. ஆல்ரெடி நாங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இயக்கத்துல நிறைய நடத்தப்பட்ட நிறைய செஞ்சிருக்கோம். இன்னைக்கு அவருடைய கட்சி அறிவிப்பினால் மட்டும் இன்னைக்கு பல பேருக்கு வேஷ்டி சேலை, அரிசி, மற்றும் சாப்பாடுலாம் போட்டு எங்க மாவட்டத்தில் தமிழ் பார்த்திபன் அவர்கள் பொருட்களை வழங்கினார்.
அது ஒண்ணு இல்ல, எப்ப வரணும் எப்படி வரணும் முக்கியம் இல்ல, வர வேண்டிய கட்டாயம் வரணும் இல்ல. அது தளபதி இப்ப கரெக்டான நேரத்துல வந்துக்கிறாரு. 2026ல கப்பு முக்கியம் இருக்குன்னு சொன்னாரு. கண்டிப்பா அதை வாங்கி கொடுத்து நாங்க ரசிகர்களை கொண்டாடுவோம். இதோட பயங்கரமா கொண்டாடுவோம்.
salem மாவட்ட தளபதி விஜய் மக்கள் இயக்கமா இருந்தது. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகங்கிற பேர்ல மாத்திருக்கிறாரு. இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான மாற்றம் தான். நம்ம ரசிகர் மன்றம் வந்து வச்சிருந்தப்ப ஒவ்வொரு பிளெக்ஸ் போஸ்டர் அடிச்சு பசங்க எல்லாருமே ஒவ்வொரு ஆசைக்காக ஒரு படத்துல ஒரு கதாநாயகனா மட்டும்தான் அவரை பார்த்தாங்க. இப்ப ஒரு கட்சி தலைவரா பாக்குறாங்க. இப்ப கட்சி தலைவரா பாக்குறாங்க அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட விசுவாசத்தை காமிச்சு ஓட்டுக்கு பணம் வாங்காம ஓட்டு போடணும்னு சொல்லி அவங்கவுங்க பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்லி சமீபத்துல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் சார் வச்சு கூட பேசினாரு. அதே கொள்கையை பொதுமக்களும் கடைபிடிச்சி 2026-ல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ரசிகர் மன்ற சார்பாக நான் கேட்டுக்கிறோம். இனிமே தளபதி விஜய் மக்கள் இயக்கமா இருந்தது தமிழக வெற்றி கழகமா மாறுது. வெற்றியின் பேர் வந்தாலும் அது வெற்றி தான். தளபதி அப்படின்னா வெற்றி, வெற்றினா தளபதி. அதனால வந்து பொதுமக்கள் எல்லாரும் ஆதரவு தரணும்னு சொல்லி salem மாவட்டத்திலிருந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக வெற்றி கழகமா மாறி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஜய் மக்கள் இயக்கம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மக்கள் இயக்கமா இல்லாம ஒரு அரசியல் கட்சியை செயல்பட போறது எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இது தளபதி வந்து 2026ல ஆட்சிக்கு வந்தார், வருவார், கண்டிப்பா வருவாரு. கண்டிப்பா தமிழகம் ஒரு ஸ்டெப் மேல கண்டிப்பா வரும். அது எங்களோட நம்பிக்கையா இருக்கும். மக்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தளபதி விஜய்க்கு ஓட்டு போடுங்க. எல்லாரும் கொஞ்சம் காசு வாங்கிட்டு ஓட்டு போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.